எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கட்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய அமாவாசையான அமாசோமவார அமாவாசை நாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் தீரணும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், அரச மர வழிபாடு இந்த குறித்த திங்கட்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையின் பொழுது கடைபிடிப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்களும், அரச மர இல்லை இல்லைனா குச்சி வைத்து செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரமும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்வது, முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறதுக்குண்டான வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது நமக்கு ஒவ்வொரு கிழமையோடும் சேர்ந்து வரும். இப்போ வெள்ளிக்கிழமையோடு அமாவாசை சேர்ந்து வந்தது அப்படின்னு சொன்னால் அதை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இதே நமக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்தது அப்படின்னு சொன்னால் புதவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த ஆவணி மாதத்தினுடைய அமாவாசையானது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வருது. இப்படி திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையை அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சோமாவதி அமாவாசை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட அமாவாசையானது நமக்கு அற்புதமான நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதாலேயே இந்த திங்கக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. பொதுவாக அமா அப்படின்னு சொன்னாலே அது அமாவாசையை குறிக்குது. சோமம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது திங்கக்கிழமை அப்படிங்கிற ஒரு நாளை குறிக்குது. இப்படி சந்திர பகவானுக்கு உரிய தினமான திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த திங்கக்கிழமை நாளன்னைக்கு நமக்கு அமாவாசையும் சேர்ந்து வந்தது அப்படின்னு சொன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகப்படியா இருக்கக்கூடிய நாள். இப்படி இந்த திங்கக்கிழமை மற்றும் அமாவாசை அப்படிங்கிற அந்த சேர்க்கையானது நமக்கு அரிதா நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். வருடத்துல ஒரு முறை இல்லைன்னா இருமுறை இந்த சேர்க்கையானது நடைபெறும். அப்படி அந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம சரியான முறையில வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா நமக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட சோமவார அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம வீடுகள்லயும் சரி இல்லை வெளியில கோவில்கள்லயும் சரி எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம அரச மரத்தை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பாக இந்த சோமவார அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம அரச மரத்தை வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த அரச மரத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல அதிர்வலைகளானது நமக்குள்ளும் ஏற்பட்டு நல்ல ஒரு நேர்மறை சிந்தனையோடு செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
பொதுவாகவே அரச மரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. அரச மரத்தினுடைய அடிபாகத்துல பிரம்மதேவரும் நடுப்பகுதியில மகாவிஷ்ணுவும் கிளை பகுதிகளில் சிவபெருமானும் வாசம் செய்வதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல இந்த அரச மரமானது மகாவிஷ்ணுவினுடைய கண்கள்ல இருந்து தோன்றியதாகவும் சொல்லப்படுது. இப்படி இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரச மரத்தை நம்ம திங்கட்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய அமாவாசையின் பொழுது வலம் வந்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா நமக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஈடேறும். அதே சமயத்துல எந்த மங்கள காரியங்கள் உங்க வீடுகள்ல தடைப்படுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த மங்கள காரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நீங்க இத்தனை நாளுமே அரச மரத்தை சுற்றினதில்லை அப்படின்னு சொன்னா கூட இந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாள் அன்னைக்கு அதிகாலை நேரத்துல சீக்கிரமா எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீடுகளுக்கு பக்கத்துல அரச மரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் வீற்றிருக்கார் அப்படின்னு சொன்னா அதை சுற்றி வருவது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்யுங்க. எத்தனை முறை சுற்றணும், எந்த ஸ்லோகத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்ம மூன்று முறை சுற்றி வருவது அப்படிங்கிறத கட்டாயமா செய்யணும். அதிகப்படியா நம்ம நூத்தி எட்டு முறை சுற்றி வரலாம். இதை செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிகாலை நேரம். எப்பயுமே நம்ம அரச மரத்தை வலம் வருவதற்கு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே அதிகாலை நேரம் தான். சாயந்தர நேரத்துல சுற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால இந்த திங்கக்கிழமை நாளன்னைக்கு நீங்க அதிகாலை நேரத்துல குளிச்சு முடிச்சுட்டு ஒரு எட்டு மணிக்கு முன்னாடியாவது நீங்க இந்த அரச மரத்தை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்யணும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட அரச மரத்தை சுற்றி வருவதற்குண்டான எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா ஒன்பது முறை சுற்றி வரணும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கு, அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க பதினோரு முறை சுற்றி வருவது அப்படிங்கிறத இன்றைய நாள் செய்யணும். இப்படி இந்த அரச மரத்தை வலம் வரும் பொழுது நம்ம கண்டிப்பா சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாய விருக்ஷ ராஜயதே நம அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை மனசுல சொல்லிக்கிட்டே வலம் வருவது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்யணும். இப்படி இந்த அரச மரத்தை சுற்றி வந்துட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. நீங்க அரச மரத்தை சுற்றுவதற்கு முன்னாடி, அதாவது வீடுகள்ல இருந்து கிளம்பும் பொழுது கட்டாயமா ஒரு தாம்பூலத்துல வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த மாதிரி பழ வகைகள் எதெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே சேர்த்து வைத்து நீங்க வழிபாடு செய்யக்கூடிய அந்த அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளையாருடைய பாதங்கள்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரச மரத்தை சுற்றி வலம் வருவது அப்படிங்கிறத செய்யலாம். அதே மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம தான தர்மங்கள் செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாகவும் பார்க்கப்படுது. அதனால உங்களால முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். அன்னதானம் செய்யலாம், வஸ்திர தானம் செய்யலாம். எது உங்களால முடியுமோ அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கோங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த அரச மரத்தை வலம் வரும் பொழுது அந்த அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் மற்றும் நாகர் சிலைகள் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம நாகர் சிலைகளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் பாவங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த அரச மரத்தை சுற்றி வலம் வரும் பொழுது அதில் நமக்கு பிள்ளையார் மற்றும் நாகர் சிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்ம செய்த பாவங்கள், நம்மளை பிடித்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு நற்பலன்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால தவறாமல் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் செய்துக்கோங்க. உங்களுக்கு அரச மரத்துக்கு கீழே பிள்ளையாரும் இல்லை நாகர் சிலையும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நீங்கள் அரச மரத்தை நூற்றி எட்டு முறை முடிந்த அளவுக்கு வலம் வருவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யுங்க. இப்படி நம்ம இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே காலை நேரத்தில் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா மதிய நேரத்தில் நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் செய்யணும். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது முன்னோர் வழிபாட்டிற்குண்டான ஒரு முக்கியமான நாளாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் திதி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த குறிப்பிட்ட ஆவணி அமாவாசை அன்னைக்கு திதி கொடுப்பது அப்படிங்கிறதையும் செய்யலாம். இல்லை நீங்கள் வீடுகளில் சாதாரணமான முறையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னாலும் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகள் எல்லாத்தையுமே சமைத்து வைத்து அதுக்கப்புறமா படையலிட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம படையலிட்டு வழிபாடுகள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம படைத்த அந்த உணவு வகைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதை நம்ம காகத்திற்கு கொடுப்பது அப்படிங்கிறதையும் இன்றைய நாள் செய்யணும். பொதுவாகவே காகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த காகத்தின் மூலமாக நமக்கு முன்னோர்கள் வீடுகளுக்கு வாசம் செய்வதாகவும் சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த உணவு வகைகளை நம்ம காகத்திற்கு வைத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளுக்கு முன்னோர்கள் வருவதாக சொல்லப்படுது. அதனால தவறாமல் இதையும் நீங்கள் செய்துக்கோங்க. அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். பொதுவாகவே நம்ம அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு குலதெய்வத்தினுடைய ஆசையானது பரிபூரணமாக கிடைப்பதாக சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் இந்த சிறப்பு வாய்ந்த நாளன்னைக்கு உங்களால் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் செய்யலாம். முடியாத பட்சத்தில் உங்கள் வீடுகள்லேயே குலதெய்வத்திற்காக ஒரு கலசம் அமைத்து அந்த கலசத்தை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கணும். அதோட மட்டும் இல்லாமல் இந்த கலசத்தை வைத்து வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தூபதீப ஆராதனை காட்டும் பொழுது நம்ம தூபத்தில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான குச்சி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரச மர குச்சி. அரச மர குச்சியை நம்ம சேர்க்கக்கூடிய சாம்பிராணி பொடியோடு சேர்த்து அரைத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. சேர்க்காத பட்சத்தில் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கொஞ்சமாக ஒரு பத்து ரூபாய்க்கு அரச மர குச்சி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை நம்ம தூபம் போடும் பொழுது அந்த குச்சிகளை சேர்த்து நம்ம தூபம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய புகையானது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துர்சக்திகளையும் வெளியேற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அரச மர குச்சியே கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் காலை நேரத்தில் இந்த அரச மரத்தை வலம் வரும் பொழுது கீழே காய்ந்த அரச மர இலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நீங்கள் சாயந்தர நேரத்தில் தூபம் போடும் பொழுது அதை சேர்த்து தூபம் போடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம்.
எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கேற்றாற் போல செய்துக்கோங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் சாயந்தர நேரத்தில் வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரச மர இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி இந்த தீபத்தை நம்ம வீடுகளில் பிள்ளையாருடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, அவருக்கு முன்னாடி நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி இந்த அரச மர இலை தீபமானது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கட்டாயமாக போய் பாருங்கள். நிறைய அற்புதமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்படி இந்த அரச மர இலை தீபமானது நம்ம ஒவ்வொரு கிழமையும் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு எண்ணிக்கையில் ஏற்றணும். அப்படி அந்த விதத்தில் இந்த திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் தீபங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மூன்று. அதனால தவறாமல் இதையும் நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் நீங்க பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.